This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. வணக்கம் நண்பர்களே. நம் உணவோடு இஞ்சியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இஞ்சி ஒரு மசாலா பொருள் என்பதை விட காலம் காலமாக மூலிகை மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் கூட சொல்லலாம். இந்த இஞ்சியில் நம் உடலுக்கு தேவையான பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளது. தினசரி சமைக்கும் உணவுப் பொருளில் இஞ்சியை கண்டிப்பாக சேர்ப்பது வழக்கம். உணவு மட்டுமல்லாமல் தேநீரில் கூட இஞ்சி சேர்ப்பது வழக்கமாக மாறியுள்ளது. இந்த இஞ்சியில் உள்ள அயற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. தினசரி உணவில் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நம் உடலுக்கு ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். நாம் தினசரி உணவில் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டு வந்தால் செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்ட உதவுகிறது. இது நம் உடலில் உள்ள செரிமானத்தை மேம்படுத்த உதவுவதன் மூலம் அஜீரண கோளாறுகள், வீக்கம், மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுகிறது. இந்த இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரல்ஸ் என்று அழைக்கப்படும் சக்தி வாய்ந்த அயற்சி எதிர்ப்பு பண்புகள் நம் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இது மூட்டு வலி, கீழ்வாதம் மற்றும் பிற அயற்சி நிலைகளின் அறிகுறிகளை குணப்படுத்த இஞ்சி பயனுள்ளதாக இருக்கும். நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பண்புகள் இஞ்சியில் அதிகம் நிறைந்துள்ளது. இது நம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி காய்ச்சல், சளி போன்ற போதுமான நோய்களை நம் உடலில் தாக்குவது ஏற்படாமல் தடுக்கிறது. நீண்ட காலமாக வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு இயற்கையான மருந்து இந்த இஞ்சி. பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் ஏற்படும் குமட்டல் போன்ற நோய்களை குணப்படுத்த இஞ்சி பெரிதும் உதவுகிறது. நாம் தினசரி உணவில் இஞ்சியை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். இது ஆரோக்கியமான இதய அமைப்புக்கு உதவி இதய நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. தினசரி உணவில் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வைக்க முடியும். இது நம் இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுவதன் மூலம் நீரிழிவு நோய்களின் ஒட்டுமொத்த கிளைமிக் கட்டுப்பாட்டை மேம்படுத்த பெரிதும் உதவுகிறது.
தினசரி உணவில் இஞ்சியை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் உள்ள வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து பசியை குறைக்கவும் தேவையற்ற கெட்ட கொலஸ்ட்ராலை எரிக்கவும் இந்த இஞ்சி பெரிதும் உதவுகிறது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவும். இது போன்ற நிறைய நன்மைகள் இஞ்சை நாம் உணவோடு சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் நமக்கு கிடைக்கிறது. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நலமுடன் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.